வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முதல் உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஜோதிடத்தில் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு பெரிய பலம் சனி பகவானுக்கு இருக்குங்க. அது சனி பகவானின் சிறிய நகர்வா இருந்தாலும் சரி, பெரிய நகர்வா இருந்தாலும் சரி, அதிசாரமா இருந்தாலும் சரி, வக்ரமா இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடும் குணம் சனி பகவானுக்கு இருக்கு. எப்பவுமே பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல ஐந்து ராசிக்காரர்கள் சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய சூழ்நிலையில இருப்பாங்க. மற்ற ஏழு ராசிக்காரர்கள்ல நான்கு ராசிக்காரர்கள் அமோகமான அபரிவிதமான நன்மைகளை பெறுவாங்க. அந்த நான்கு ராசியில உங்களுடைய இந்த மிதுன ராசி ஒரு முக்கிய பங்கை வகிக்குதுங்க. சனி பகவான் ஒருத்தவங்களை தூக்கி வளர வைக்கவும் செய்வாரு, அதே நேரம் தூக்கி மிதிக்கவும் செய்வாரு. அப்படிதான் கடந்த ஐந்து ஆறு வருஷங்கள் உங்களுக்கு இருந்துச்சு. இனிமே உங்களுடைய வளர்ச்சி பாதைக்கு சனி பகவான் கட்டாயமா துணையா இருப்பாருங்க. பொதுவாவே சனி பகவான் எந்த திசையில போறாரு, உங்களுடைய ராசிக்கு எத்தனாவது இடத்துல இருக்காரு, இதெல்லாம் வச்சுதான் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அக்யூரேட்டா சொல்ல முடியும். இதுதான் சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி. உண்மையாலுமே சொல்ல போனாக்கா சனி பகவான் மூலமாக அடிமட்டத்துல இருந்தவங்க கூட கோபுர உச்சிக்கு போய் பக்கவா அட்டகாசமா வாழ்ந்தவங்களும் இருக்காங்க. ஏகப்பட்ட பணம், பொருள், செல்வங்களை வச்சிருந்தவங்க கூட வீழ்ந்தவங்களும் இருக்காங்க. அப்படிப்பட்ட சனி பகவானுடைய இந்த வக்ர பயிற்சி உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய வீடியோ கொஞ்சம் லென்த்தா இருக்கும். நிறைய விஷயங்களை நான் அதுல இன்க்ளூட் பண்ணியிருப்பேன். இப்போ உலகம் போற ஸ்பீடுக்கு நான் இந்த பதிவை முதல் ஒரு நிமிஷத்துக்கு யாருக்கெல்லாம் டைம் இல்லையோ அவங்களுக்காக கொடுக்கிறேன். ஃபுல் டீடைல் வேணும் அப்படின்னாக்கா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானின் வக்ர பயிற்சியில இருந்து உங்களுடைய ராசியின் பதினோராவது இடமான மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானத்தை பாக்குறாருங்க. இதனால நீங்கள் செய்யற வேலையிலையும் தொழிலையும் பண வரவு அதிகரிக்கும், லாபம் பல மடங்கு பெருக்கெடுத்து வரும் அப்படின்னு சொல்லலாம். வேலையில இன்கிரிமெண்ட் கிடைக்கவும் நல்ல பெயர் எடுக்கவும் அதிகமா சம்பாதிக்கவும் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் உங்களுக்கு உதவியா இருக்குங்க. கூடவே சனி பகவானின் ஏழாவது பார்வையாக உங்களுடைய மூன்றாவது இடமான இளைய சகோதரர் மற்றும் தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இதுவும் சகோதரர்களால் அல்லது சகோதரர்களுக்கு இணையான நண்பர்களால், உடன் வேலை செய்பவர்களால், உங்களுடைய சூப்பர்வைசர், உயர் அதிகாரி, ஓனர்கள் இவங்க மூலமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. இதனால் வரைக்கும் எதற்கெல்லாம் பயந்தீங்களோ, எந்த வேலையை செய்யும் போது ஒரு பதட்டமா படபடப்பா இருந்தீங்களோ, அந்த நெகட்டிவான விஷயங்கள், எண்ணங்கள் எல்லாமே விலகி உங்களை சுற்றி இப்ப பாசிட்டிவ் வளையம், நேர்மறை ஆற்றல் உங்களை சுத்தி இருக்குங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். பயம் மறைந்து தைரியம், துணிச்சல் அதிகரிக்கும். கடந்த காலகட்டத்தில் நீங்க ஒண்ணு செய்யணும்னு நினைக்கும் போது அதை நான் செய்ய விடாம உங்களுடைய உடல் நிலையோ மனநிலையோ தடுத்திருக்கும். நிறைய விஷயங்களை தள்ளி தள்ளி போட்டிருப்பீங்க. இப்போ எதா இருந்தாலும் அப்பப்பவே செய்வதற்கு செய்வதற்கான சக்தியும் கிடைக்கும், காரிய சித்தியும் உண்டாகும். அதனால வெற்றி பெற்றே தீர்வீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. கூடவே இந்த ருண ரோக சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள், கடன், எதிரிகள் ஸ்தானமான ஆறாவது இடத்தை சனி பகவான் பத்தாவது பார்வையா பாக்குறாருங்க. எல்லாத்தையும் விட இதனால இந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இருந்தாலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. நண்பர்கள் யாரு, எதிரிகள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பக்கவா தெரிஞ்சு அதற்கேற்றபடி நடங்க. பேசும்போது பத்திரமா பேசுங்க. எல்லாத்தையும் விட அல்டிமேட் என்ன அப்படின்னாக்கா, ஒன்பதாவது இடமான பாக்கிய ஸ்தானத்துல இருக்கும் சனி பகவான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்றது போல அனைத்து பாக்கியங்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போறாருங்க. அதன் மூலம் உங்களுடைய குடும்பத்தையும் குதூகலப்படுத்த போறார் அப்படின்னு சொல்லலாம். நல்ல தொழில், நல்ல வேலை, நல்ல குடும்பம், நல்ல திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் என்று அனைத்தையும் சனி பகவான் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்ல கொடுப்பதற்கான ஒரு அஸ்திவாரத்தை இந்த காலகட்டத்துல அமைத்தே தீருவார். அதுல எந்த மாற்றமும் இல்ல. உண்மையா சொல்ல போனாக்கா பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல இந்த மிதுன ராசிக்காரர்கள் கடந்த ஐந்து ஆறு வருடங்களாக கெண்டக சனி பகவானாலையும் சரி, அஷ்டம சனி பகவானாலையும் சரி பார்க்க கூடாத பல கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க. படாத வேதனை இல்ல, சந்திக்காத துரோகம் இல்ல அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பணம் இல்ல, வேலை இல்ல, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, நண்பர்களின் துரோகம் அப்படின்னு உங்களுடைய கடந்த கால கஷ்டங்களை சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. இதனால் வரை தள்ளி போன தட்டி போன நடக்காத பல விஷயங்கள் நடக்கும். நம்மளுக்கு ஏகப்பட்ட தகுதிகளும் திறமைகளும் இருந்தும் கிடைக்காத பல விஷயங்கள் கிடைத்தே தீருங்க. முக்கியமா இந்த பயிற்சியின் மூலமா பொருளாதார பலன்கள் கிடைத்தே தீருங்க. முழுக்க முழுக்க இந்த பயிற்சி பொருளாதாரத்திற்கான பயிற்சி, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாங்க. பணம் ரீதியான உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பலன் கிடைக்கும். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா மாசம் மாசம் ஒன்னாம் தேதி சம்பளம் வாங்கி அஞ்சாம் தேதி அதை காலி செஞ்சிருவீங்க, ஆறாம் தேதி கடனை வாங்கி இருப்பீங்க. இனி அப்படிப்பட்ட நிலைமைகள்லாம் மாறும். அதே சமயம் உங்களின் திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், அதுவும் இந்த காலகட்டத்துல மாறும். சில நேரத்துல பெண் பாக்குறதுலயும் மாப்பிள்ளை பாக்குறதுலயுமே சிக்கல்கள் ஏற்பட்டு வந்திருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போதுங்க. அனுபவிச்ச பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே முடிவு கட்டும் விதமாக இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் கட்டாயமா அமையும். கூடவே வர மார்ச் மாசம் நடக்க போற சனி பெயர்ச்சியில இருந்து ஒரு ரெண்டரை வருஷம் கட்டாயமாக ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அனுபவிக்க போறாங்க. அது தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், வேலை தேடுறதா இருக்கட்டும், வெளிநாடு போறதா இருக்கட்டும், கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே உகந்த காலகட்டங்க. ஏன்னா சனி பகவான் தொழிற்காரகன், அவர் நல்ல இடத்துக்கு போறது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனை பத்திய விஷயங்களை நான் அடிக்கடி கொடுக்கிறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா பூர்வீக சொத்து, புதுசா வாங்கின இடத்தால பிரச்சனை, நிலத்தால பிரச்சனை, பக்கத்து வீட்டுல வசிக்கிறவங்களால பிரச்சனை, நிறைய பேர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை மத்தவங்க கிட்ட கடனா கொடுத்து ஏமாந்துருக்கீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள், இழப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. ஆனா இனிமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் அப்படின்னு சொல்லலாங்க. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என்று கேட்ட தாய் அப்படின்ற திருக்குறளை கேட்ப இந்த காலகட்டத்துல உங்க மேல மதிப்பு மரியாதை கூடும், உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு பெருகும். நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல பணமழை கொட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசிக்கு பணமழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுங்க. பணம் பல வழிகள்ல இருந்து தேடி ஓடி வந்து உங்களை சேரும். ஏன்னா சனி பகவானுக்கே தெரியுங்க எவ்வளவு பாடுபடுத்தினார் அப்படின்ட்டு. அவர் நல்லது செய்யணும்ல, கட்டாயமா செய்ய போறாருங்க. அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், படிக்கிற மாணவர்களுக்கா இருக்கட்டும், ஏதாவது சொத்து வாங்க போறீங்க அப்படின்னா இருக்கட்டும், திருமணம், குழந்தை பிறப்பு, ஆரோக்கியம், உறவுகள் மேம்படுறது, இல்லற சுகம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிக சிறந்த ஒளி கொடுக்கும் நாட்களாக, மிக சிறந்த எனர்ஜியை வாரி வழங்கும் நாட்களாக அமைய போதுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. நிறைய பேருக்கு வக்ரம் அப்படின்னா என்னன்னு சந்தேகம் இருக்கலாம். பொதுவா எல்லா கிரகமும் முன்னோக்கி தான் செல்லும். சில நேரம் அவர்களுடைய நீள்வட்ட பாதை மற்ற கிரகங்களின் பாதையை விட நீளமா பெரியதா இருக்கிறதால சிறிய பாதையில செல்லும் கிரகங்கள் ஓவர்டேக் செஞ்சிடும், முந்தி செல்லும். அப்படி செல்லும் பொழுது ரிவர்ஸ் டிரான்சிட், ரீட்ரோகேட் அப்படின்னு சொல்றது போல பின்னோக்கி செல்றத வக்ரம் அப்படின்னு சொல்லப்படுது. எப்பெல்லாம் நார்மலான சனி பெயர்ச்சியில உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, அவர் நல்ல இடத்துல இல்ல, அவருடைய பார்வை சரியில்லை, உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, முக்கியமா ஏழரை, கெண்டகம், அஷ்டமம், அர்த்தாஷ்டமம் இந்த மாதிரியான காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு சனி பகவான் வக்ரமா செல்லும் பொழுது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அப்படிதான் இந்த காலகட்டத்தில் சனி பகவானுடைய தாக்கம் குறைந்து குரு பகவானுடைய தாக்கம், அவருடைய சக்தி மேலோங்கும். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் எதையெல்லாம் தடுத்து நிறுத்தினாரோ அது எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு கொடுப்பாருங்க. முக்கியமா இந்த வீடியோல நம்ம எட்டு விஷயங்களை பார்க்க போறோம். நம்பர் ஒன், வேலை மற்றும் தொழில். இரண்டு, படிப்பு. மூன்று, திருமணம். நான்கு, குழந்தை. ஐந்து, ஆரோக்கியம். ஆறு, குடும்பம். ஏழு, எந்த விஷயத்துல கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும். எட்டு, வணங்க வேண்டிய தெய்வம் மற்றும் பரிகாரங்கள். முதலாவதா வேலை மற்றும் தொழில், இவற்றின் முன்னேற்றம், கூடவே ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா, என்ன செய்யணும் அப்படின்றது. புதிய வேலை கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. நீங்க புதுசா வேலை தேடுறீங்க அப்படின்னாலும் சரி, ஏற்கனவே வேலையில இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடித்த கை நிறைய வருமானத்தை தரக்கூடிய புதிய வேலை உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. நிலம் வாங்கும் வாய்ப்பும் நிறைய பேருக்கு இருக்கு. உங்களுடைய கடனை கொஞ்சமாவது இந்த காலகட்டத்தில் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்ல அடைப்பீங்க. இத்தனை காலம் நிலவிய கடன்களுக்கு ஒரு சிலர் முடிவு கட்டும் காலகட்டம் இது. முக்கியமா பண ரீதியாக நிலவி வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுங்க. ஆனா அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வேலை வேலைக்கு சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல வயிற்றுல பிரச்சனை வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. செரிமான கோளாறு, டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய பேருக்கு வேலை மாற்றம், இடம் மாற்றங்களுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்ல நீங்க செய்ய போற வேலை இந்த வருட கடைசியில உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கும் நல்ல அளவு இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. கட்டாயமா சொல்ல போனாக்கா இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி அட்டகாசமா அற்புதமா இருக்க போது அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. ஒருவேளை நல்லது நடக்கல அப்படின்னாக்கா உங்களுடைய ஜாதகத்துல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. பிறந்த ஜனன ஜாதகம் தசாபுத்தி சரியா இல்ல அப்படின்னா கூட ஒரு சில பிரச்சனைகள் இருக்கலாம். அதற்கு என்ன ரெமெடி பண்ணணும் அப்படின்ட்டு பக்கத்துல இருக்கிற ஜோதிடரை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதை ஃபாலோ பண்ணுங்க, வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். தேவைப்பட்டவங்க நம்மள கூட அழைக்கலாம். முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி மேன்மையை உண்டாக்கும் காலம் அப்படின்னு சொல்லலாங்க. நல்ல வசதியா பிரம்மாண்டமா வாழறதுக்கு ஒரு அச்சாரமா இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் அமையும். இந்த காலகட்டத்தில் நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் அத்தனை கஷ்டங்களையும் அடிச்சு துரத்தி உங்களுடைய விருப்பங்களை, இலக்கை, உங்களுடைய டார்கெட்டை பக்காவா அச்சீவ் பண்ணுவீங்க, வெற்றியை துரத்தி பிடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன், யாராலுமே தடுக்க முடியாதுங்க. அதனாலதான் என்னவோ சனி பகவானுக்கு சிவபெருமானின் ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்பட்டு சனீஸ்வரன் என்று அழைக்கப்படுகிறார். அப்பேற்பட்ட சனி பகவான் உங்களுக்கு தேவையான சக்திகளை கொடுத்து உங்களை சாதிக்க வைக்க போறாருங்க. நான் ஏன் அப்படி சொல்றேன்னாக்கா, அவர் இருக்கும் இடம் உங்களுடைய ராசிக்கு மிக சிறப்பான அமைப்பை தரக்கூடிய தரமான வாய்ப்புகள் மூலமாக நல்ல நட்புகளின் துணையோடு நீங்க நிமிர்ந்து நிக்க போறீங்க அப்படின்னு சொல்லாங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற என்னென்னலாம் செய்யணுமோ அவற்றை எல்லாம் அவர் உங்களுடைய சிந்தனையில வந்து செய்ய வைப்பார். ஆமாங்க, இது வரைக்கும் என்னதான் சில கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் செஞ்சு இருந்தாலும் அது நீண்ட காலம் சந்தோஷத்தை கொடுத்துச்சா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்திருப்பீங்க, டக்குன்னு அது கட்டாயிருக்கும். ஏன்னா முக்கியமான கிரகங்களில் இருந்து உங்களுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கலங்க. கரண்ட் இருந்தா தானங்க சுவிட்ச் போட்டா லைட் எரியும். கரண்ட் இல்லனா அதே போலதான் முக்கியமான கிரகங்களின் பார்வை இல்லனா என்னதான் முட்டி மோதினாலும் ஒண்ணும் நடக்காதுங்க. அப்கோர்ஸ் ஒத்துக்கிறேன், கடின உழைப்பு இருந்தாக்க முன்னேற முடியும். கூடவே இந்த அதிர்ஷ்டம், கடவுளின் அனுகிரகம் இருந்தாதான் சாதிக்க முடியும். அப்பேற்பட்ட அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்துல சனி பகவான் நாலு பேருக்கு நாலு ராசினருக்கு கொடுக்கிறாரு. அந்த நான்கு ராசிகள்ல ஒரு முக்கிய இடத்தை பெறுதுங்க. எதை தொட்டாலும் தடைகள், தாமதம் அப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இப்ப மாறுங்க. ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். உங்க ராசியில நிறைய பேர் வேலை எப்போ போகும் அப்படின்ற பதப்பதப்பிலேயே ஒரு பதட்டத்திலேயே பலருடைய வாழ்க்கை போயிட்டே இருக்குங்க. நல்ல வேலை கிடைக்குமா, வேலை கிடைச்சாலும் நிரந்தரமா இருக்குமா, ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் வருமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. வேலையில இருக்கிற பிரச்சனைகள் சிக்கல்கள் தீர்றதுக்கும் ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் கிடைக்கிறதுக்கும் அதற்கேற்ற எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கறதுக்கும் இந்த காலகட்டம் மிகவும் சிறந்த காலகட்டமா இருக்கும். வேலை இல்ல அப்படின்னு உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நல்ல வேலையில இருக்கிறவங்களுக்கு இன்னும் சிறப்பான நல்ல இடத்துக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். வேலையில இருக்கிற பிரச்சனைகள், உங்களை மதிக்காத உயர் அதிகாரிகள், உடன் வேலை செய்யறவங்க, உங்களுடைய ஓனர் இவங்களே உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அளவுக்கு இந்த காலகட்டம் இருக்கும். சும்மா சுறுசுறுப்பா துருதுருன்னு இந்த காலகட்டத்தில் நீங்க இருப்பீங்க. அதன் மூலம் உங்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கும். வேலை செய்யற இடத்துல உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து கிடைக்கும். உங்களுடைய சொல்வாக்கு பளிச்சிடும். உங்களுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதன் மூலம் நீங்களே நிறைய விஷயத்தை சாதிப்பீங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு அச்சாரமாக அடிக்கோலாக இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் அமையுங்க. இதுவரைக்கும் நீங்க நிறைய விஷயங்களுக்காக சிறப்பான திட்டங்களை எல்லாம் தீட்டி வச்சிருப்பீங்க. இதுவரைக்கும் தோற்று போயிருக்கலாம். இனிமே அனைத்து திட்டங்களும் பிசுறு தட்டாம வெற்றி பெறுங்க. அதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. பாயிண்ட் நம்பர் டூ, படிப்பு. படிக்கும் மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் நல்லா படிப்பாங்க. அவர்களுடைய புத்திசாலித்தனம் பளிச்சிடும். நிறைய விஷயத்தை புதிய விஷயத்தை கத்துப்பாங்க. படிப்பில் ஏற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லாங்க. மூன்றாவது பாயிண்ட், திருமணம். இதுவரைக்கும் நீங்க நிறைய விஷயங்களுக்காக நீண்ட நாட்களாக திருமணம் நடக்கவில்லையே என்று காத்திருந்தவர்களுக்கு இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் மிக சிறந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க. இந்த காலகட்டத்துல திடீர்னு திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்து வரன் பார்த்து நிச்சயதார்த்தம் திருமணம்னு நிறைவு பெற ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. நான்காவது முக்கியமான பாயிண்ட், குழந்தை பாக்கியம். நிறைய பேருங்க, எத்தனையோ பேரு குழந்தை பாக்கியம் இல்லையே என்று ஏங்கி கஷ்டப்பட்டு நம்ம கிட்டயே போன் பண்ணி கேட்டிருக்கீங்க, நேர்ல வந்து பார்த்திருக்கீங்க. என்ன பரிகாரம் செஞ்சா எந்த கோயிலுக்கு போனாக்கா தங்களின் குறை தீரும்னு கோவில், மருத்துவமனை என போயிட்டு இருக்கோம், வந்துகிட்டு இருக்கோம், ஆனா எதுவுமே நல்லதா நடக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி நம்ம கிட்டயே சொல்லியிருக்கீங்க. அதே சமயம் இன்னும் சிலருக்கு ஏற்கனவே பெண் குழந்தை இருக்குங்க, ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு தவமா தவம் இருக்கிறாங்க. அப்படி குழந்தை பிறக்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பிறப்பதற்கான ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. உண்மையா சொல்றாங்க, இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் கணவன் மனைவிக்கிடையே ஏகப்பட்ட அந்யோன்யம் பயங்கரமா ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இல்ல ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இன்னும் கூட குழந்தை இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்ற இந்த பரிகாரங்களை தொடர்ந்து செஞ்சு வந்தீங்க அப்படின்னாலே கைமேல் பலன் கிடைக்குங்க. இது ஆராய்ச்சியின் பூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கு. நானே நிறைய பேர்கிட்ட சொல்லி அவங்க செஞ்சு பலன் அடைஞ்சு நானும் பார்த்திருக்கேன். அது என்னன்னா, ஒவ்வொரு மாதத்திலும் வரும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டிகளில் முருக பெருமான மனதார வணங்கி வேண்டி கேட்டுக்குங்க. ஒரு பொழுது விரதம் இருங்க. கணவன் மனைவி இருவருமே காலையில எழுந்து வீட்டில் உள்ள முருகப்படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து கந்த சஷ்டி பாராயணம் செய்து வழிபடலாம். சஷ்டி திதியில மட்டும் இல்லாம மாதந்தோறும் வரும் கிருத்திகை நட்சத்திரத்திலையுமே முருகனுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. கந்த சஷ்டி கவசத்தை தொடர்ந்து படிச்சுவாங்க, அது உங்களுடைய உடல் நலனை சீராக்கும். ஏன்னா கந்த சஷ்டி கவசத்துல உங்களுடைய உடலில் இருக்கும் ஒவ்வொரு பகுதியும் சிறப்பா திறம்பட வேலை செய்வதற்கு தேவையான அறிவியல் பூர்வமான கருத்துக்கள் அந்த பாட்டுல இருக்கு. அதை தொடர்ந்து கேட்டு அதனை பாடி வருவதன் மூலமா நல்ல பலன்கள் கிடைக்கும். முக்கியமான விஷயம், முருகனுக்கு விரதம் இருக்கும் நாட்கள்ல கணவன் மனைவி இருவரும் கட்டாயமாக உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. இதுக்கு பின்னாடி நிறைய அறிவியல் இருக்குங்க. இந்த நாள் குழந்தை பிறப்பதற்கு தங்களை தயார் செய்வதற்கு மிக முக்கியமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். முருகனின் வேலுக்கும் ஆண்களின் விந்தணுவுக்கும் சம்பந்தம் இருக்குங்க. இதை சித்தர்கள் பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பே குறிப்பு எழுதி வச்சுட்டு தான் போயிருக்காங்க. நம்ம வாழ்க்கையில செய்யற நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் கடவுளின் பெயரால் கட்டாயப்படுத்தி செய்ய சொல்லிட்டாங்க.
அவ்வளவுதாங்க. நான் கூறிய சஷ்டி நாட்கள்லையும் கிருத்திகை நாட்கள்லையும் நீங்கள் விரதம் இருந்து உங்களுக்கு பிடித்த உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டி வணங்கினாலே உங்களுக்கு குழந்தை பிறப்பது உறுதி. ஐந்தாவது பாயிண்ட், ஆரோக்கியம். உங்களுடைய ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல சரியாகும். உடல் புத்துணர்ச்சியுடன் இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க, துருதுருன்னு இருப்பீங்க. ஒரு சிலருக்கு செரிமான பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு, அதுல மட்டும் உஷாராயிருங்க. பாயிண்ட் நம்பர் ஆறு, குடும்பம். ஏற்கனவே குடும்பத்துல கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்துல உங்க மேல இதுவரைக்கும் வெறுப்பை காட்டியவர்கள் எல்லாருமே இனிமே பாசத்தை காட்டுவாங்க. ஏன்னா இதுவரைக்கும் நீங்க சரியா சம்பாதிக்காம இருந்திருப்பீங்க, இனிமே சம்பாதிக்க போறீங்க, நல்லா சம்பாதிக்க போறீங்க, கை நிறைய சம்பாதிக்க போறீங்க. அதன் மூலமா உங்களுடைய குடும்பத்தின் தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்ய போறீங்க. ஒரு சிலர் புதிய வண்டியை வாங்குவீங்க, ஏற்கனவே இருக்கிற வண்டியை பக்காவா ரெடி பண்ணி புது வண்டி மாதிரி வச்சுப்பீங்க. ஒரு சிலர் இடம், மனை, நிலம் என்று வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு துணையா தான் இருக்காரு. எந்த விஷயத்துல கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, முக்கியமா போக்குவரத்துல கவனமா இருங்க. டூ வீலரோ ஃபோர் வீலரோ வீட்டை விட்டு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா சீட் பெல்ட் போட மறக்காதீங்க, ஹெல்மெட் போட மறக்காதீங்க. உங்களுடைய ஏரியால எவ்வளவு ஸ்பீட் லிமிட்டோ அந்த ஸ்பீட் லிமிட்குள்ளேயே போங்க. ரோட்ல போகும்போது இந்த ஓவர்டேக் பண்றது, மத்தவங்களை முந்துறது, பந்தாவா இருக்கும் அப்படின்றதுக்காக செயல்களை செய்யறது, இதெல்லாமே வேணாம். இந்த காலகட்டத்துல நிலம் வாங்கும் போதும் கடன் வாங்கும் போதும் கவனமா இருங்க. முக்கியமான விஷயங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்குமே வரன் தேர்வு செய்யறதுல ஜாக்கிரதையா இருங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மற்றும் பரிகாரங்கள் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்ல மதுரை மீனாட்சி கோவிலுக்கு வெள்ளிக்கிழமைகளில் சென்று அம்பாளை தரிசிப்பது மிக சிறந்த பரிகாரமா அமையுங்க. சனி பகவானே உங்களுக்கு நல்ல விஷயங்களை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல வணங்க வேண்டிய முக்கியமான கடவுள் சிவபெருமான். முடிஞ்சா பௌர்ணமி தினத்தன்று திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வருவது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல உங்களை சுத்தி நிறைய திருஷ்டி இருக்கும். அதனால வாரம் ஒரு முறை திருஷ்டி சுத்தி போட்டுக்கோங்க. நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.